காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். CSK ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்று சொல்லாங்க. 2 கோடி வீரரை கொடுத்து GT வந்துட்டு 5 கோடி வீரரை வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க. இது சரியான நகர்வு, சரியா பண்ணியிருக்காரு அந்த மாதிரி தாங்க சொல்லணும். அண்டு CSK வந்துட்டு ஒரு அதிரடி ஹிட்டரை வந்துட்டு தூக்கியிருக்காங்க. இதற்கு GT டீமுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கணும். அவங்களும் வந்துட்டு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, நீங்கள் அவரை எடுத்துக்கோங்க, எங்களுக்கு அவரை கொடுங்க. ஏன்னா அவங்க கண்டிஷனுக்கு அவர் தாங்க ஆப்ட் ஆவார், நம்ம கண்டிஷனுக்கு இப்போதைய சூழலில் இவர் தான் ஆப்ட் ஆவார். ஓகேவா, டெஃபினட்டாக வந்துட்டு கேகேஆர் வந்துட்டு காலி, நான் காலி அந்த மாதிரி தாங்க. ஏன்னா சென்னை டீமில் வந்துட்டு ஒரு பவர் ஹிட்டர் இல்லை, அதான் ஒரு மிகப்பெரிய தலைவலி. ஓகேவா, அதாவது எல்லாமே செத்து போச்சு என்றே சொல்லாங்க. மூட்டு செத்து போச்சு, முதுகு செத்து போச்சு. முதல் பேட்டிங்கில் தான் குறை இருந்தது, இப்போ பவுலிங்லேயும் குறை இருக்குங்க. எல்லா பவுலரும் அடி வாங்கினா, அதாவது கேப்டன் சரியில்லைன்னு வைங்களேன், குடும்ப தலைவன் சரியில்லைன்னா அந்த குடும்பம் குப்புறப்படுத்துருங்க. அதே மாதிரி ஒரு நாட்டில் தலைமை சரியில்லைன்னா தருதலையாக போயிடும் அந்த நாடு. அந்த மாதிரி தான் வந்துட்டு இவனை மாதிரி ஒரு முட்டாள்தனமான கேப்டன்சியை எவனுமே வேர்ல்டில் பார்க்க முடியாதுங்க. ruturaj gaikwad ஒரு கீழ்மட்டமான கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படி எந்த பிளேயரை ரொட்டேட் பண்ணுறது? நம்பர் 1 பவுலர் நூர் அகமது அவருக்கு 4 ஓவர் கம்ப்ளீட் பண்ண மாட்டாருங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா யாரோ இன்புட் கொடுக்குறாரு. அதாவது ஹேமன் பதானி சொல்லியிருக்காரு இல்லையா, அதாவது ruturaj gaikwad கேப்டனா முழுமையாக ஃப்ரீடமாக செயல்படலை, அவனை வழி நடத்துறது வந்துட்டு இந்த ஸ்டீஃபன் பிளமிங் பையன் தான். இவங்க 2 பேரையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னா dhoni மீண்டும் தலைவன் ஆகிறது தான் சென்னை டீமை காப்பாற்ற முடியும், அதற்கு வேற வழியே இல்லைன்னு ஹேமன் பதானி வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த சூழல்ல CSK team management ஒரு முக்கியமான முடிவை கேட்டிருக்காங்க, முக்கியமான முடிவை வந்துட்டு எடுத்திருக்காங்க. அதாவது ஒரு அதிரடி ஹிட்டர் இருந்தால் தான் இந்த வருடம் வந்துட்டு சர்வே பண்ண முடியும். GT டீம்ல Philips சும்மா தானே லைட் எரியாம இருக்காரு ப்ரோ, அவரை கொடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சும்மா கேட்டிருக்காங்க பிசிஐ கிட்ட அனுமதி கேட்டு. அண்ட் ஓவர் டென்னை வந்துட்டு நாங்கள் கொடுக்குறோம்னு GT டீமும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா ஓவர் டென் வந்துட்டு செம்ம ஃபினிஷருங்க அண்ட் டால் பவுலர் அகமதாபாத் வென்யூக்கு அடாப்டா இருப்பாரு. இந்த சூழல்ல இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு GT team accept பண்ணியிருக்காங்க. அதாவது ஓவர் டென்னை எங்கிட்ட கொடுங்க, நீங்க வந்துட்டு பிலிப்ஸை எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மிட் டிரான்ஸ்பர் மெத்தட்னு சொல்லுவாங்க. ஓகேவா, இந்த விதிமுறையின்படி பிலிப்ஸ் வந்துட்டு சென்னை டீம்ல விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. டெஃபினட்டா அதாவது கேகேஆர் வந்துட்டு காலி தாங்க. டுமாரோ வந்துட்டு cskvskkr மோதுறாங்க. டெஃபினட்டா நல்லா ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நடக்கிற மேட்ச்ல CSK வின் பண்ணாதான் பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ள இருக்க முடியும். ஓகே, கொஞ்சம் லூஸ் ஆனாலும் அவ்வளோதாங்க, நம்ம லூஸாக போயிடுவோம், நெஞ்சு தெரிய வேண்டியதான். இந்த சூழல்ல இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் அண்ட் GT team கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களும் வந்துட்டு சுயநலம் இல்லாமல் எடுத்துக்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க காலை தொட்டு கும்பிடணுங்க நம்ம. ஏன்னா GT team நேத்தும் நமக்கு சாதகமாக வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே இருக்கிறவனை தட்டி கொடுக்கறது மேட்ரே கிடையாது, ஜெயிக்கிறவனை தோக்குறவனை தட்டி கொடுக்கணும். ஓகேவா, அவன் தாங்க பெரிய மனுஷன். அந்த மாதிரி நம்ம டீமை தட்டி கொடுங்க. இந்த நேரத்தில் அவங்க டெஃபினட்டாக மேலே வருவாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். 2010 2010 11 தொடர்ந்து ஒரு 6 மேட்ச் தோத்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் செஷன்ல எல்லா மேட்சும் வின் பண்ணி பிளே ஆஃப்குள்ள வந்தாங்க CSK. அந்த மாதிரி வர அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் பிலிப்ஸை வந்துட்டு உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த டீம்ல சும்மா தாங்க இருக்காரு வாட்டர் பாயா.
அவர் வந்துட்டு சென்னை டீம்ல விளையாட போறாரு. செம்ம பவர் ஹிட்டர், ஓகேவா? ஒரு மிகப்பெரிய மாற்றம் அவரால் மாறுமா? ஒரு வெளிச்சத்தை நம்ம பிலிப்ஸ் லைட் கொடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.